வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது இந்திய அரசியலின் ஒரு ஒரு கம்பேரிசன். நிச்சயம் வந்து மனது சில ஏன்னா வந்து பிரதமர் நரேந்திர மோடி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார், ஏன்னா அதே சமயத்தில் அவருக்கு எதிராக ஒரு தலைவர் என்றால் நிச்சயம் பல தலைவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையிலே எதிர்காலத்தில் ஒரு இன்னொருவர் வர வாய்ப்புன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் வர முடியும். அப்படி என்றால் ராகுல் காந்தி தான் அந்த எதிர்த்தலைவர், இப்போ தற்பொழுது எதிர்கட்சியின் தலைவர். என்ன ஆனால் இந்த இருவரையும் கம்பேர் செய்ய வேண்டிய அவசியம் நிச்சயம் ஏற்படுகிறது. பார்த்தீர்கள் என்றால் உண்மையிலேயே மோடி எப்படிப்பட்டவர் என்பதை நாம் சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர் பதவியேற்ற பிறகு இந்தியாவின் பொருளாதார வளம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்று நாம் சொல்ல தேவையில்லை. அனைத்து புள்ளி விவரங்களும் நமக்கு உணர்த்துகின்றன. இன்று உலக பத்தாவது இடத்துல அவர் பதவியேற்கிறப்ப பத்தாவது இடத்துல இருந்த இந்திய பொருளாதாரம் உலகளவில் இன்று நான்காவது இடத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட பொருளாதாரத்தை வளர்த்தலாகட்டும், அவர் பதவி ஏற்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ரஷ்யா மட்டும்தான் கொஞ்சம் நம்மளை மதிக்கும். அமெரிக்காவோ இங்கிலாந்தோ பிற நாடுகளில் சும்மா ஒப்புக்கு சப்பாத்தான ஒழிய நம்மளை ஒரு பொருட்டாவே, ஏன் இவர் பதவி ஏற்கிற வரைக்கும் பாகிஸ்தானுக்கு முழு இது ஆயுதங்களை கொடுத்து அவங்கள தான் அரவணைச்சிக்கிட்டு அமெரிக்கா இருந்தது. ஆக நமக்கு எதிராகத்தானே இருந்தது. ஏதோ மாநாடுகள் மீட்டிங் நடந்தால் சும்மா ஒப்புக்கு சப்பா கையை குலுக்கிட்டு போவாங்களே ஒழிய நம்ம மேலே எந்த மரியாதை அவங்ககிட்ட. ஏன்னா நிறைய பேர் இந்த பத்து பன்னெண்டு வருஷத்தை மறந்து போயிடுறாங்க. அன்றைய நிலை என்ன, இந்தியாவிற்கு உலக அரங்கில் பெரிய மரியாதையெல்லாம் கிடையாது. ஆனால் இன்று சர்வதேச அரங்கில் அனைத்து நாடுகளும் இந்தியா என்றால் ஒரு இதாக தான் பார்க்குது. ஏன்னா மிகுந்த மரியாதை, அதையும் மேனேஜ் பண்ணுறது, அதாவது ஒன்று அமெரிக்கா பக்கம் சேர்ந்தால் ரஷ்யா கோவிச்சுக்கிறோம், ரஷ்யா கூட சார்பாக இருந்தால் அமெரிக்கா கோவிக்கும். நம்ம கடந்த காலங்களில் ரஷ்யாவோட ரொம்ப நெருக்கமாக இருந்தான், அதனால அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் அதை சாதுரியமாக மாற்றி என்ன செய்தது யார்? நிச்சயம் நரேந்திர மோடியினுடைய அதாவது வெளிநாட்டு வெளியுறவு கொள்கையில் தான். ஆனால் அதில் சந்தேகம் இல்லை. இன்று உக்ரைன் போரிலே பாருங்கள் எவ்வளவு சாதுரியமாக செயல்பட்டு அந்த இக்கட்டிலும் உலக நாடுகளே பொருளாதார இக்கட்டில் உக்ரைன் போரினால் தவிக்கும் பொழுது நாம் சலுகை விலையில் தந்திரமாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை பெற்றோம். அதே மாதிரி நமக்கு எதிராக மலேசியா குரல் கொடுத்த பொழுது அவர்களுடைய இதை ஃபார்ம் ஆயில் என்ன வாங்குறதை நிறுத்தினோன்னா அலறிக்கிட்டு அவர்கள் தங்கள் கொள்கையை மாற்றினார்கள். இதுபோல் வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம் ராஜதந்திரமான வெளியுறை உறவு கொள்கைகள். ஆக இந்தியாவை பொருளாதார ரீதியாக உலக அரங்கில் உயர்த்தியதிலும் உலகளவிலான நன்மதிப்பு, ஒரு நாடு மேலே மரியாதை வரணும்னா அது வரலசா மாறினா தான் வரும். இன்று இந்தியா மேலே, ஏன்னா அதே மாதிரி ஒரு வலிமையான தலைவன் அந்த நாட்டுக்கு இருந்தால் தான் பிற நாடுகள் மதிக்கவும் மதிப்பாங்க. அவ்வாறாக மதிக்கக்கூடிய தலைவராக நிச்சயம் நரேந்திர மோடி உயர்ந்துள்ளார். இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த கம்பேருக்காக தான் வர்றேன். என்ன, நியூயார்க் நேற்று பேசுகிறாரு, மக்கள் கடல் அலை போல திரண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் என்ன எல்லாருமே நியூயார்க்கா பல்வேறு மாகாணங்கள் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லேருந்துலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. அவர்களுக்கும் பல்வேறு வேலைகள், எல்லாருமே நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க தான். இருந்தாலும் வேலைகளெல்லாம் விட்டுட்டு நரேந்திர மோடி என்னுடைய ஸ்பீச்சை நேரடியாக கேட்க வேண்டும் என்று பல்லாயிரம் பேர் திரளுகிறார்கள். ஏன்னா காரணம் அந்த அவர்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் வசிக்கும் அவர்களுக்குத்தான் பதினைந்து வருடத்திற்கு முன் நம்ம நாட்டை இந்த அமெரிக்கா எப்படி பார்த்துச்சு, இன்றைக்கி எப்படி பார்க்குது, எப்படி வச்சிருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால்தான் மோடியின் மீதான நன்மதிப்பு அவர்களுக்கு மிக அதிகமாக வருகிறது. அப்படிப்பட்ட நிலையில் இதே ராகுல் காந்தி போகிறார். இவர் போனாலே அவரும் போனார். இப்போ கடந்த காலங்களில் போனார் சில மாதம். அங்கே போய் அவர் என்ன ஒரு கூட்டம் போட்டார், அளவான கூட்டம், அதை கூட சரி விடுங்க, அவருக்கு மதிப்பு அவ்வளோதான், அது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அங்கே போய் இந்தியாவை குறை கூறி பேசுகிறார். ஒரு இந்திய மணி எதிர் இங்கே பேசலாம், இந்தியாவுக்குள்ள எதிர்கட்சி என்ற அடிப்படையில் பேசலாம். ஒரு வெளிநாட்டில் போய் இந்திய அரசை குறை கூறி பேசுவது என்றால் அப்போ அவருடைய நாலேஜ் என்ன? ஒரு முட்டாளாகத்தான் அவர் ராகுல் காந்தி இருக்கிறார். ஏன்னா ஒரு ஒரு முட்டாள் என்பதை நம்ம அப்பட்டமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லை, முட்டாளாக இருந்து விட்டால் கூட பரவாயில்லை. யாரை பார்க்குறாரு? அதாவது காலிஸ்தான் தீவிரவாதிகளை, அவர்களது பிரதிநிதிகளை பார்த்து பேசி அவர்களை இந்தியாவுக்கு எதிராக உசுப்பி விட்டு வருகிறார். இது பத்தாது என்று அமெரிக்கா பாராளுமன்றத்தில் உள்ள எம்பிக்களில் ஒரு இஸ்லாமிய எம்பி நமக்கு எதிராக கடும் கருத்துக்களை அவர்கள் பாராளுமன்றத்திலேயே பேசக்கூடியவர். அது அவங்க பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிறார், அதை நம்ம கேட்கல. அப்பேற்பட்டவரை இவர் போய் சந்திக்கலாமா? அவரையும் சந்தித்து அளாவுகிறார். ஆக இவருக்கு ஒரு பதவி வெறி மயக்கம் இந்த ராகுல் காந்திக்கு இருக்கிறது. எப்படியாவது என்ன தீவிரவாதிகளுடன் கைகோர்த்தா, இதுக்கெல்லாம் அர்த்தம் அதுதான், தீவிரவாதி இயக்கங்களுடன் கைகோர்த்தாவது இந்திய அரசாங்கத்தில் நாம் ஒரு நாளாவது உட்கார்ந்து விட வேண்டும் என்று துடிக்கிறார் பதவி வெறியுடன். மட்டமான கேவலமான இந்த ராகுல் காந்தி. ஏன்னா இவனெல்லாம் எல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவன் எப்படி நம்ம வந்து இன்றைக்கி பாரத பிரதமருங்கிற நரேந்திர மோடியை உயர்வாக நாம் நினைக்க முடியுதோ, நம் காலகட்டத்தில் ஒரு உயர்வான மனிதன் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் நான் வாழ்ந்தேன் என்பது எனக்கு மிகப்பெரிய பெருமையோ, அதுபோல ஒரு இழிவான மனிதன் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலகட்டத்திலையும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதும் ஒரு பெரிய அவமானம்தான். இப்படி காரணம், அந்த மனிதனுடைய உடம்பில் இந்திய ரத்தம் தோ ஓடுவதாக எனக்கு தெரியவில்லை. இந்திய ரத்தம் எங்கே ஓடுது? பெரோஸ்கான் வாரிசு தானே, அந்த இஸ்லாமிய ரத்தம் தான் இதில் ஓடுது. ஏன்னா அந்த காஷ்மீர் ரத்தம், ஏன்னா பிறகு இத்தாலி ரத்தம், சோனியா காந்தி ரத்தம், இந்து ரத்தம் அங்கே எங்கே இருக்குது? பத்து பர்சன்ட் கூட இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் அந்நிய தேசங்களின் ரத்தம் தான் இந்த ராகுல் காந்திக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த ஆள் இப்படி இந்தியாவுக்கு எதிராக தான் பேசுகிறேன். ஏன்னா என்னத்தான் இருந்தாலும் நமக்கு சின்ன பையன்தான், மரியாதை என்ன மரியாதை, தரங்கட்டு நடக்கக்கூடிய, ஏன்னா இந்த தேசத்தை கேவலப்படுத்தும் எந்த செயலை யார் செய்தாலும் ஏன்னா என் வாயில் மரியாதையெல்லாம் வராது. ஏன்னா அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? ஆக இப்படி ஒரு கேடுகட்ட எதிர்க்கட்சி தலைவர். சரி, இதில் இன்னொன்று சிலர் குற்றம் சாட்டுறாங்க, என்ன தெரியுமா? ஊழல் ஊழலை கண்டு சொல்ல முடியல. இந்நேரம் மோடி ஏதாவது அவருடைய குடும்பம் எப்படி வச்சிருக்காரு, மிக சாதாரண நிலைகளில் அவருடைய அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க, இன்றைக்கி உயிரோடு தான் இருக்காங்க குஜராத்தில். அவர்களை அரசியலில் ஏதாவது அவர் பங்கெடுக்க விடுகிறாரா? யாரையும் விடுவதில்லை, ஒரு கவுன்சிலராக கூட விடுவதில்லை. அதே மாதிரி அவர் பெயர் சொல்லி அவர்கள் ஏதாவது சாதாரண வாழ்க்கையைத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எளிய காட்சிக்கு அவர் தாயார் மறைந்த பொழுது எவ்வளவு சிம்பிளாக காரியங்களை முடித்து கொண்டார் என்பதுக்கு அவரது எளிய வாழ்க்கை ஒரு சாட்சி. ஆக ஊழல் அல்ல பெரிய லெவலில் இருந்தாலும் பொய் குற்றச்சாட்டுகள் ரஃபேல் அது இதுன்னு வச்சு பார்த்தானுங்க. அது சுப்ரீம் கோர்ட் லெவலில் போய் அதில் ஒன்றும் இல்லைன்னு ஆன உடனே சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் சில இழி நாய்கள், இழி பிறவி நாய்கள், இப்போ சமீபத்தில் கூட அப்பப்போ பார்ப்பேன், பொண்டாட்டி கூட வாழ வக்கு இல்லாதவன்லாம் நாட்டை எப்படி காப்பான்னு மனசாட்சியற்ற மிருகங்கள் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா அந்த காலத்தில் குழந்தை திருமணம் என்று இருந்திருக்குது. குழந்தை திருமணம்னா அஞ்சு வயசு எட்டு வயசுலேயே பத்து வயசு கூட வைங்க, கல்யாணத்தை பண்ணிவிட்டு சேர்ந்தெல்லாம் வாழ மாட்டாங்க. அந்த பெண் அவங்க அம்மா வீட்டில் இருக்கும், இவர் இவங்க இவங்க வீட்டில் இருப்பார், தனியாக தான் அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. பிறகு ஒரு பதினெட்டு வயசு கடந்த பிறகு ஒரு உரிய பக்க பருவம் அடைந்த பிறகு இரண்டு பெற்றோரும் கூடி பேசி திரும்பவும் அவர்களுக்கு ஓரிடத்தில் வாழும் முறையை கொண்டு வருவார்கள். அதுதான். ஆனால் இவருக்கு நடந்த பால்ய விவாகம் அதற்கு அடுத்த சில வருடங்களிலே இவருக்கு தேசத்தின் மீது ஏற்பட்ட ஒரு பற்றினால் தேசப்பணிக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற உந்துதல் காரணமாக அவர் இல்லற வாழ்வு நமக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் போயிடுறாரு. சிறு வயதிலேயே போயிடுறாரு. அதற்கு பிறகு குடும்பத்துடன் வேண்டாங்கிற அந்த பெண்ணுக்கு வேறு திருமணம் செய்து விடுங்கள், ஏன்னா அந்த அந்த அப்போ தான் பாலிய விவகாரம் பழக்கங்கள்லாம் மாறிக்கொண்டு இருக்கிற நேரம் அப்படின்ட்டு போயிடுறாரு. ஆனால் அந்த அம்மையாரோ பிடிவாதமாக இல்லை, எனக்கு அவர் தான் கணவர், இப்போ எப்பயாவது வருவார் அப்படின்னா ஒரு நம்பிக்கையில் அந்த அம்மா இருந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க தனிமரமாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். ஆனால் இவர் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டு தான் வந்தார். ஏன்னா ஆனாலும் அந்த அம்மா அப்படி இருந்துட்டாங்க. இதில் பெரிய தவறு என்பது காண முடியாது. ஆனால் இவனுக்கு ஒரே வரியில் இலகுவாக பொண்டாட்டியை வச்சு வாழாதவன் மிக மட்ட ரகமான நடந்த சம்பவம் என்ன என்பதை எதுலேயும் யோசிக்கணும். ஏன்னா அவர் இல்லறம் நடத்தி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூடயே இருந்துட்டு அதுக்கு பிறகு விட்டுட்டு வந்திருந்தால் குற்றம் சாட்டலாம். அது நிச்சயம் நானே சொல்லுவேன், மோடி செய்த இழி செயல் என்று நானே சொல்லுவேன். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இந்த எதுவும் காரணம் தேர முடியாத கபோதிகள் அதை சொல்லுவாங்க. ஆனால் ராகுல் காந்தியினுடைய வெள்ளைக்கு போயிடுங்க, கொலம்பியா காதலிங்கிறானுங்க, இப்போ கர்நாடகாவில் ஒரு பொம்பளைங்கிறானுங்க, உலகளவில் கேப்ரா டான்ஸு. ஏன்னா அவங்க அம்மா வழி கேப்ரா எல்லா பஃபுகளுக்கும் போவார், என்னென்னமோ பண்ணுறாருங்கிறாங்க. அது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, நமக்கு தேவையில்லை தான். ஆனால் இந்த அப்படிப்பட்ட ஒரு நபரை எதிர்கட்சிகள் தலைவனாக வைத்து கொண்டு மோடியை பார்த்து இல்லற வாழ்க்கை குற்றம் சாட்டுறதுங்கிறது பெரும் கேலி கூத்து. சரி, இந்த ஊழலிலும் அங்கே மோடியை பற்றி சொல்ல முடியல. ஆனால் இங்கே என்ன வாழுது ராகுல்கிட்ட யோசிச்சு பாருங்கள். நேஷனல் ஹெரால்டு ஒர்க்கு ரெண்டு பேரும் அம்மாவும் மகனும் ஜாமீனில் தான் இருக்காங்க. ஏன் நீ ஜாமீன் வாங்காமல் கேஸை எதிர்கொள்ள வேண்டியது தானே? ஜாமீனில் இருக்கீங்க. காரணம் நூறு சதம் நிரூபிக்கப்பட முடிய குற்றச்சாட்டு அதிலே உள்ளது, இவர்கள் செய்த மோசடி. அது மட்டுமா, இந்த குற்றச்சின்னு ஒருத்தர் இத்தாலிக்காரர், இந்த இத்தாலி பொம்பளையை நம்பி உள்ளே வந்து கமிஷன் வாங்கினார் எல்லா ஆயுத பேரங்கள்லையும். அது கேஸ் ஆகி பிடிபட்ட உடனே அது அவர் இங்கே குற்றவாளியாக வச்சுருக்கோம். வச்சிருக்கிறவரை இவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே அவனை ரிலீஸ் பண்ணி ஓட விட்டாங்க, போ இத்தாலிக்கு ஓடிருந்து. இப்படிப்பட்ட ஊழலின் ஒட்டுமொத்தம். அதுக்கு பத்தாதுன்னு மகளை கட்டி கொடுத்தா அவன் ஒரு பெரிய பிராடு பையன் ராபர்ட் வர வதேரா, அவன் மீது மூணு ரெண்டு மூணு வழக்கு ஓடிட்டுருக்கு. இப்படி பூரா அம்மா மகன் மருமகன் பூரா பிராடு பித்தலாட்டம் ஆதாரபூர்வம். இப்போ கேஸ் நடக்குதில்ல, நான் ஒன்றும் பொய்யா சொல்ல முடியா? கேஸ் அவர்கள் மேல் நடக்குது, எல்லாருமே ஜாமீனில் தான் இருக்கேன். ராபர்ட் வதேராவும் ஜாமீன் வாங்கிட்டு தான் வெளியே இருக்கேன். இப்படி ஜாமீனில் தெரியும் இந்த குற்றவாளிகள் மோடியை பார்த்து ஊழல்னு சொல்கிறேன். அப்பப்பா இப்போ சொல்ல முடியல, விட்டுட்டானுங்க, சொல்லுறேன். ஆக ஒரு இதை பார்க்குறப்ப கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. உயர்ந்த நரேந்திர மோடி எங்கே இருக்கிறார்? தீவிரவாதிகளுடன் கைகோர்த்து கொண்டு, அதுவும் இந்த பேசுகிறதுக்கு காரணம் நேற்று காஷ்மீரில் போய் பேசுகிறேன் இவன் இந்த பையன். அதான் அவன் உடம்புல வந்து இந்திய ரத்தமே ஓடலைங்கிறேன். உங்கள் உங்கள் உரிமைகளை உங்களை முடி உங்களுடைய காஷ்மீரில் அது ஏதோ தனி நாடு மாதிரி உங்கள் உரிமைகளை வெளியாட்கள் முடிவு செய்கிறார்கள் என்கிறான். ஏன்னா காரணம் இவங்க ஃபெரோஸ்கான் அவர் அவங்க தாத்தா எல்லாம் காஷ்மீர் தானே. அப்போ அதை தனி நாடாகவும் நான் உங்கள் ஆளுன்னு சொல்கிறேன். நான் இது முஸ்லீம் தான்டா, நான் உங்கள் ஆள், ஆனால் நான் முடிவு பண்ணணும், வெளியாள்லாம் வந்து இந்தியாவை சேர்ந்தவெல்லாம் முடிவு விடக்கூடாதுன்னு பேசுகிறேன். பேச்சு அப்படியே அப்பட்டமாக வந்திருக்கு. உங்கள் உரிமைகளை வெளியாட்கள் முடிவு செய்வதான்னா என்ன அர்த்தம் அதுக்கு? ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணுறவனுக்கு சொல்லுங்கப்பா கொஞ்சம். என்ன இப்படிப்பட்ட தேச விரோதிகளை, அதாவது தீவிரவாதிகளுடன் கைகோர்த்து கொண்டு திரியும் இந்த காங்கிரஸ் ஊழல் காங்கிரஸ் கும்பல் எங்கே? உத்தமமாக இருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே? நிச்சயம் இப்படிப்பட்ட ஒருவரை என் சமகாலத்தில் பிரதமராக நான் பெற்றதற்கு நிச்சயம், ஏன்னா பொழுதுனைக்கெல்லாம் ஒருத்தரை புகழ்ந்து போட முடியாது, அதை இப்போ போடுறேன். நிச்சயம் அவரை பிரதமராக பெற்றதற்கு நான் மனதார நெகிழ்ந்து அவர் பாதம் தொட்டு வணங்குகிறேன். அவருக்கு மட்டுமல்ல, அவருக்கு உறுதுணையாக இருக்கும் இரண்டு அதிகாரிகளையும் ஜெய்சங்கர், தமிழ்நாட்டைச் சேர்ந்த, தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் இல்லை, அவர் டெல்லி வாழ் பிராமணர், ஆனால் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர், அவராகட்டும், நம்ம அஜித் தோவல், அவர் கேரளா நினைக்கிறேன், இரண்டு தென்னிந்தியர்களும் இந்த தேசத்திற்கு, ஏன்னா அவர் செய்கிறாருன்னா அதற்கு அவர் வெளியுறவு கொள்கைக்கு ஜெய்சங்கரும், இந்த தீவிரவாதிகளை ஒடுக்குவதற்கு அஜித் தோவலும் அவ்வளவு பணியை நுண்ணி அளவில் ஆற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நிச்சயம் நான் வணங்குகிறேன். ஒரு தேசத்தின் வருது இருபத்தெட்டாம் தேதி என் பிறந்த நாள், அதனால் இந்த இந்திய தேச உணர்வு உள்ளுக்குள்ளே இருந்து வேகமாக எட்டி பார்க்குது. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ, ஏன்னா பகத்சிங்கின் பிறந்த நாள் அல்லவா, எட்டி பார்க்குது. சரி நேயர்களே, வணக்கம்.